அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி வருதுங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவு ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், பதினாறு செல்வங்களும் நம்ம வீடு தேடி வரும் என்பது குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய லிங்கை வந்து இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் கோகுலாஷ்டமி வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்ன, அதுவும் குறிப்பாக குழந்தை இல்லாமல் தவிக்கிற தம்பதியினருக்கு எந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் அடுத்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது குறித்தும் அதில் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பர்டிகுலர் டைமில் வழிபாடு செய்யும்போது கட்டாயம் வந்து குழந்தை பாக்கியம் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். தவறாமல் அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் பாருங்கள். சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆவணி மாதத்தின் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு உகந்த கிழமைங்க. மேலும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு உகந்த மாதமாக தான் சொல்லுவாங்க. அப்போது இந்த ஆவணியில் வர ஞாயிறு அப்படிங்கிறது ஒரு ச தனி சிறப்பு வாய்ந்தது, ஒரு விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இன்று பார்த்திங்கன்னா நமக்கு தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது காலையில் பதினோரு மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. நேற்று மாலை முருகப்பெருமான் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இன்னைக்கு இந்த நேரத்தை பயன்படுத்தி வழிபாடு செய்யலாம். நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாகவே தேய்பிறையில் வரக்கூடிய எல்லா திதியுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள் வந்து தீரும், கஷ்டங்கள் தீரும், கடன் தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த பதிவில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இன்னைக்கு இன்னொரு சிறப்பு உண்டுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு எழுநூற்றி எண்பத்தி ஆறு, அதாவது செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற சேர்க்கை வந்து வருது. இந்த வருடத்தில் நமக்கு அதிக முறை வந்து இது வந்துட்டு தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது வருடமாக இருக்கிறதுனால டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸுங்கிறது வந்து இப்போ தான் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்த வருடம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து மாறிடும், செவன் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடும். மேலும் எப்போவாச்சும் ஒரு முறை மட்டும்தான் இந்த போல சேர்க்கை வந்து அமையும். இப்போ தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்து நிறைய பதிவுகள் வந்து நான் போட்டுகிட்டே தான் இருக்கிறேன். சில சமயங்கள் பார்த்திங்கன்னா தமிழ் மாதத்தோடு மிக்ஸ் பண்ணி மாற்றி மாற்றி வரும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறை வந்து நேராகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி அந்த மாதிரி செவன் எயிட் சிக்ஸ் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அதே போல் தான் இன்றைக்கி இருபத்தி ஐந்தாம் தேதியும் இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் ஃபைவ்னு ஆட் பண்ணும்போது நமக்கு செவனுன்னு கிடைக்குது. அடுத்து மந்த்துன்னு பார்க்கும்போது எயிட்டுன்னு கிடைக்குது. அடுத்து டுவெண்ட்டி ஃபோர், அதாவது இருபத்தி நாலாவது வருடம் இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் ஃபோர்னு ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்குது. இப்போ நேராகவே வந்து நமக்கு செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு வந்து கிடைக்குது. இது வந்து பண வரவுக்குன்ட்டு மட்டும் கிடையாதுங்க. நம்மளுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேற்றக்கூடிய சக்தி இந்த செவன் எயிட் சிக்ஸுக்கு வந்து உண்டு. மேலும் நிறைய நேர்மறை ஆற்றல்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த செவன் எயிட் சிக்ஸை வந்து சொல்லலாம். அதனால் யாருக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி இந்த மெத்தடை பயன்படுத்துறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி நான்வெஜ் வந்து வீட்டில் செஞ்சுருக்கீங்க சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த முறையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா மட்டுமே போதும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வேண்டும்னா பணம் கிடைக்கும். இல்லை வேறு ஏதாவது கோரிக்கை நிறைவேறணும்னு நினச்சிங்கனாலும் அந்த கோரிக்கை வந்து கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுதுங்க. இந்த பிரியாணி இலை பார்த்தீங்கன்னா நல்ல முனைகள் உடையாத மாதிரி, நல்ல ஒரு பூச்சிகள் எல்லாம் அரிக்காத மாதிரி நல்ல இலையாக வந்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே இந்த பிரியாணி இலைக்கு வந்துட்டு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் உண்டு. மேலும் நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி தரக்கூடிய சக்தியும் உண்டு. நம்முடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தியும் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதனால் நாம் இந்த இலையை வந்துட்டு எடுத்துக்கணும். அடுத்து ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பொதுவாகவே பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கும்போது நான் க்ரீன் கலர் வந்து பயன்படுத்த சொல்லுவேன். ஆனால் ரெட் கலர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணம் மட்டும் அல்லாமல் வேறு ஏதாவது கோரிக்கை நமக்கு நிறைவேறணும் அப்படின்னாலும் அது எந்த மாதிரியாக இருந்தாலும் சரி, அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கும்போது நம்ம சிவப்பு பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உகந்த நாள். சூரியனுக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்க்கும்போது ஆரஞ்சு மற்றும் சிகப்பு நிறத்தை வந்துட்டு சொல்லலாம். இப்போ அதை ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. இது செய்யறதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேர காலமுமே பார்க்கணுன்ட்டுலாம் அவசியம்லாம் கிடையாது. ராகு காலம் யமகண்டம் எதுவுமே பார்க்காதீங்க. ஏன்னா இது வந்து பூஜை அறையில் செய்ய போகிற பரிகாரம் கிடையாது, லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். அதனால் அமைதியாக உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. இப்போ எந்த மாதிரி கோரிக்கை உங்களுக்கு உடனே நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு இப்போ இந்த பிரியாணி இலையில நீங்கள் எழுதணும். இந்த இடத்துல நீங்கள் எக்காரணத்து கொண்டும் எதிர்மறையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாதீங்க. அதாவது நோய், கடன், கஷ்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்மறை வார்த்தைகள் தான். இப்போ உங்களுக்கு நோய் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு வந்து பயன்படுத்துங்க.
கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அந்த கடனை தீர்வதற்கு நமக்கு பணம் இருந்தால் போதும் இல்லையா? அப்போ பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணி கூட எழுதலாம். ஐந்து லட்சம் பணம் வேண்டும், பத்து லட்சம் பணம் வேண்டும்னு மென்ஷன் பண்ணி கூட நீங்கள் எழுதலாம். வீட்டில் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது, சொந்தக்காரங்களுக்குள்ளே சண்டை வருது அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்கள் ஒற்றுமை வா ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். என்ன கோரிக்கையோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இது உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு அந்த எழுதி வச்ச கோரிக்கையானது நிறைவேறிட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த எண்ணத்தை இப்போ உங்களுடைய மனசில் வந்து கொண்டு வரணும். எதுக்காக இப்படி செய்கிறோம் அப்படின்னா, பாசிட்டிவான எண்ணங்கள் தான் அதை வந்து அப்படியே நடத்தி கொடுக்கும், அதை வந்து செயலாக்கி கொடுக்கும். அப்போ நம்ம இதை கையில் வச்சுக்கிட்டு நடந்து முடிச்சிட்ட மாதிரி நம்ம பண்ணக்கூடிய அந்த கற்பனை தான் நிஜமாவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து பண்ணுறது. அதனால் கடமைக்கேன்ட்டு பண்ணாமல் நம்பிக்கையோடு வந்து உங்கள் கையில் பணம் இருக்கிற மாதிரியும், உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரியும், நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியும் எந்த கோரிக்கை எழுதி வச்சிங்களோ அது நடந்துட்ட மாதிரி வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த இலையை எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. எந்த இடம்னாலும் சரி, வீட்டில் எந்த கிச்சனில் வைக்கலாம், கபோர்டில் வைக்கலாம், எங்கே வேணாலும் எங்கே வச்சுருந்தா சேஃபாக இருக்குமோ அங்கே வந்து வச்சுருங்க. இன்றைக்கி ஒரு நாள் முழுவதுமே அது அப்படியே வந்து பத்திரமா இருக்கட்டும். நாளைக்கு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் இந்த இலையை வந்து நீங்கள் விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரிச்சிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த சாம்பலை வெளியில் வந்துட்டு ஊதி விட்டுருங்க. இப்போது பிரியாணி இலை வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை அந்த இலையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியிலையோ இல்லை சுக்கரமேட்டு பகுதியிலையோ இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை எழுதி உங்களுடைய கோரிக்கையை வந்து ஒரே வார்த்தையில் வந்துட்டு தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்து எழுதிக்கோங்க. அதாவது பண தேவை தான் இருக்குது அப்படிங்கும்போது பணம் இல்லைன்னா மணி அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஆரோக்கியம் தான் வேணும்னா ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. மொத்தத்தில் இந்த செவன் எயிட் சிக்ஸுங்கிறது இன்றைக்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இதுதாங்க நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி கிடைச்சிருக்கக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை நல்லபடியாக எல்லாரும் பயன்படுத்தி உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றிக்கோங்க. சரி, இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.